வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டே முக்கால் சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் அருணோதயா மால், அதாவது பல்லடத்துலேருந்து அருணோதயா மாலுக்கு மூணு கிலோமீட்டர், அருணோதயா மால்லேருந்து நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு ரெண்டு கிலோமீட்டர். மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரே ஒரு காடு தள்ளி இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க அத்துக்கல். இது மண் ரோடுங்க. பைக்கு நிற்கிறது மண் ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி நூறு அடி தான் இருக்குங்க. அதுக்குள்ளே தான் இருக்குது. இதுதாங்க சைட்டு. வடக்கு பார்த்த சைட்டுங்க. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு நிமிஷம் ட்ராவல், அஞ்சு கிலோமீட்டருங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்தில் சைட் போட்டிருக்காங்க. அங்கே ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அது கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைஞ்ச விலைங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டுமேங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நன்றி, வணக்கம்.